வணக்கம். அறிஞர் அண்ணாவின் கடிதங்கள். ஆவடியும் காவடியும் 5 ஜூன் 1955 எழுதியது திராவிட நாடு இதழில். பாண்டுங் மாநாட்டில் நேரு பண்டிதர் கலந்து கொண்டு திரும்பியதை கொண்டாடும் விதமாக காங்கிரஸ் பேரியக்கம் ஆவடியில் ஒரு மாநாடை நடத்தியது. அந்த மாநாட்டில் நடத்தப்பட்ட நிகழ்ச்சிகளின் மூலமாக இந்த நாட்டில் இருந்து வரும் கேடுகளை மறைப்பதற்காக மறைக்கிறார்கள் காங்கிரசார் என சொல்வதற்காக எழுதப்பட்ட கடிதம் இது. ஆவடியும் காவடியும். ஆவடி காங்கிரஸ் மாநாடு, பாண்டுங் மாநாடு. தம்பி, ஆவடியில் நடைபெற்ற காங்கிரசின் அலங்காரத்தை கண்டதாலே சொக்கிப்போனேன். அங்கு நேரு பண்டிதரை பலாப்பழத்தை ஈ மொய்ப்பது போல தலைவர்கள் மொய்த்து கொண்டிருந்தனர். மோட்டார்கள் மட்டும் இதுவரை யாரும் பார்த்திராத அளவு அங்கு. ஏ அப்பா, அப்படிப்பட்ட ஒரு மகாநாட்டை இதுவரை யாரும் கண்டிருக்க முடியாது. லலிதா பத்மினியின் நாட்டிய நாடகம் என்ன, வேறு பல கலா நிகழ்ச்சிகள் என்ன, நேர்த்தியான காட்சிகள், மிக நேர்த்தியான காட்சிகள். அப்படிப்பட்ட மகத்தான செல்வாக்கை எதிர்த்து வேலை செய்ய முடியும் என்று எண்ணுகிறீர்களே அப்பாவிகளே, முடிகிற காரியமா? இவ்விதம் சில காங்கிரஸ்காரர்கள் பேசுவது பற்றி குறிப்பிட்டு எழுதியிருக்கிறாய். தம்பி, நீயே கூட ஆவடியால் ஓரளவுக்கு மயக்கமடைந்திருக்கிறாய் என்று தெரிகிறது. இது சகஜமும் கூட. இன்று காங்கிரஸ் சர்க்கார். எனவே எப்போதும் சர்க்காரின் தயவினாலே சொத்து சுகம் ஆகியவற்றை காப்பாற்றிக் கொள்ளவும் அதிகமாக்கிக் கொள்ளவும் விரும்பும் கனதனவான்கள் யாவரும் அங்கு சென்று கட்டியம் கூறி நிற்கின்றனர். அதனாலே அங்கு பெரிய திருவிழா. அதைக் கண்டு சிலர் சொக்கி விடுவது சகஜம்தான். ஆனால் லட்சியத்துக்காக போரிடும் யாரும் இத்தகைய திருவிழா கண்டு மயக்கமடைந்து விட மாட்டார்கள். தம்பி, எங்கள் ஊர் கருட சேவை உற்சவத்துக்கு லட்சக்கணக்கிலே மக்கள் வருகிறார்கள். கும்பகோணம் மகாமகம், மதுரை சித்திரை திருநாள், திருவண்ணாமலை தீபம், திருமலை புரட்டாசி, தில்லை ஆருத்ரா, இப்படி இருக்கிறது ஒரு பெரிய பட்டியல். இதிலே கூடும் மக்கள் லட்சக்கணக்கில். இவைகளை கண்ட பிறகும் ஆண்டுதோறும் இவை நடைபெற்றுக் கொண்டிருப்பது தெரிந்தும் தான் சுயமரியாதை இயக்கம் துவங்கப்பட்டது என்பதை மறந்துவிடாதே. இவ்வளவு லட்சம் லட்சமாக மக்கள் தேர் திருவிழாவுக்கு குவியும் போது சுயமரியாதை இயக்கம் நடத்துவதாலே பயனென்ன என்று ஆயாசப்படுவது சரியல்ல. இவ்வளவு கோலாகலமான திருவிழாக்கள் நடைபெற்றும் சுயமரியாதை இயக்கம் எழுவது தடைபடவில்லை. அதை எண்ணிப்பார், உண்மை விளங்கும். லட்சக்கணக்கான பொருள் செலவிட்டு ரசமான விழாக்களை நடத்துகிறார்கள். தங்க மயிலில் தகப்பன் சாமி வருகிறார். தையல் நாயகியோ தங்கப்பல்லக்கில், வெள்ளித்தேர், தங்க ரிஷபம், பொற்கவசமிட்ட கருடன், இப்படி கண்ணுக்கு கவர்ச்சிகள், வேத கோஷ்டிகள், பஜனை கூடங்கள், பக்தர்கள் வெள்ளம்போல், சீமான்கள், சீமாட்டிகள், வேல்விழி, சுழற்கண், குழலழகி, குயிலி, இப்படிப்பட்ட பட்டாளம் பவனி வர காண்கிறோம். அமெரிக்காவில் 6 ஆண்டு, இங்கிலாந்தில் 7 ஆண்டு, சென்ற மாதம் ஜெர்மனி, இப்படி மேல்நாடுகள் சென்று திரும்பிய மேதாவிகள் கலந்து கொள்வதை காண்கிறோம்.
கவர்னரின் காரியதரிசி, சர்க்காரின் பிரதம இன்ஜினியர், டாக்டர், பிரபல வக்கீல், உயர்நீதிமன்றத்தின் அதிபர், இப்படிப்பட்ட பதவியாளர்களை காண்கிறோம். ஆடை அணிகள், அலங்காரங்கள் அமோகமாக, நாத வெள்ளம், வான வேடிக்கை இவ்வளவும் இருந்திடக் காண்கிறோம். எனினும் இவைகளாலே நாம் மயக்கமடையவில்லை, சொக்கிப் போகவில்லை, சோர்வு கொள்ளவில்லை, கும்பலோடு கோவிந்தா போட்டுவிடவில்லை. இவைகளை காண்கிறோம். என்னே இவர்தம் போக்கு, எரியும் தணலில் கற்பூரக் கட்டியை தேடிக்கொண்டிருக்கிறார்களே, என்னே இவர்தம் விசித்திர சித்தம் என்று எண்ணிக்கொள்கிறோம். இவ்வளவும் வீண் ஆரவாரம், கவைக்குதவாதவை என்று எடுத்துக் கூறுகிறோம். இங்கு சென்றீரே, இன்ன விதமாக தொழுதீரே, அங்கு சென்றீரே, அந்த தேவனை வேண்டிக் கொண்டீரே, வேளழகன் விழாவிலும் வேழமுகத்தான் உற்சவத்திலும் கலந்து கொண்டீரே, அன்பரீர், கண்ட பலன் இன்னது என விண்டிட இயலுமா? உலகுக்கு கிடைத்த பலன் இன்னது என எடுத்துரைக்க இயலுமா என்று கேட்கிறோம். திருவிழா சென்று திரும்பியவரும் கூட அசட்டுச் சிரிப்புடன், ஆமாம், ஒரே கூட்டம், இடியும் இடர்பாடும் தான் கண்டோம் என்று கூறிடக் கேட்கிறோம். சுயமரியாதை பணியினை தொடர்ந்து நடத்துகிறோம். ஒரு ஆவடி கண்டு சொக்கிப்போனவர்கள் பேசுவது கிடக்கட்டும். ஒவ்வொரு தளத்திலும் ஆண்டுக்கோர் ஆவடி நடைபெற்ற வண்ணம் இருக்கிறது. எனினும் பகுத்தறிவு பரப்பும் பணி பட்டுப்போகவில்லை, வளர்ந்த வண்ணம் இருக்கிறது. உனக்கு தெரியுமோ தெரியாதோ, லட்சக்கணக்கான மக்களை இழுக்கும் வைகுண்ட ஏகாதசி ஸ்ரீரங்கத்தில் ரொம்ப பிரமாதம் என்கிறார்கள் அல்லவா? அந்த ஏகாதசியின் போது அந்த ஊரிலே உள்ள சுயமரியாதை இயக்க தோழர்கள் 6-7 ஆண்டுகளுக்கு முன்பு என்று நினைவு, ரயில் நிலையத்துக்கு எதிர்ப்புறத்தில் ஒரு பெரிய ஓவியம் தயாரித்து வைத்திருந்தனர். என்ன ஓவியம் என்று எண்ணுகிறாய்? இயேசுநாதர் சிலுவையில் அறைபடும் காட்சி ஒருபுறமும், புன்னை மரத்தில் அமர்ந்து புல்லாங்குழல் ஊதும் கண்ணனிடம் களவாடிய சேலைகளை தந்தருளும்படி கோபிகையர் குளத்தில் இருந்தபடி கேட்கும் காட்சி மற்றொரு புறமும். ஏகாதசி காண வந்தவர்கள் இந்த பகுத்தறிவு ஓவிய காட்சியைக் கண்டு, அடே அடடே, இதை பாருடோய், அட இப்படித்தான் இருக்கு, சச்ச மானத்தை வாங்கி தொலைக்கிறானுங்க, இப்படி கடவுள் செய்வாரா, இப்படி செய்பவர் கடவுளாவாரா, இப்படி என கதை கட்டினார்கள். நாம் என்னத்தை கண்டோம்? அவரவர் மனப்பக்குவத்திற்கு தக்கபடி பேசிச் சென்றனர். ஆவடியில் நடைபெற்ற திருவிழாவை பிரமாதப்படுத்தி பேசுவதாலே காங்கிரசிலே மலிந்து கிடக்கும் குறைபாடுகளை ஒரேடியாக மறைத்து விடவும் முடியாது. ஆட்சியிலே காண கிடைக்கும் அவலட்சணங்களையும் மறந்துவிட முடியாது. ஒரு ஊரிலே தொடர்ந்து ஒரு 10 நாளைக்கு நாடகம் நடைபெற்றால் அந்த ஊரிலே உள்ள சபலபுத்தி படைத்தவர்கள் நடை, நொடிபாவனை, உடை, உரையாடல் ஆகியவைகளிலே தங்களையும் அறியாமல் நாடகபாணியை கலந்து கொள்வார்கள். ஒட்டுவார் ஒட்டி போல நாடகபாணி வேலை செய்யும். சில நாளைக்கு பலர் பார்த்து கேலி பேசி அதை போக்கும் வரையில் ஒரு சர்க்கஸ் கம்பெனி வந்துவிட்டால் போதும், அந்த ஊரில் உள்ள வாலிபர்களுக்கு உடலிலே காயம் ஏற்பட்டே விடும். உயரத்தாண்டுதலில் தாவி குதித்தல், சைக்கிள் சவாரியில் வேலை காட்டுவது, இப்படி சர்க்கஸ் செய்வதால். அதுபோலவே தம்பி, ஆவடி போய்விட்டு வந்தவர் சில நாளைக்கு அந்த பாணியில்தான் பேசுவார்கள். பிறகு நிலைமை அவர்களுக்கு உண்மையை உணர்த்தும். நேரு பண்டிதருடைய பிரத்யேக திறமை.
திறமையே இத்தகைய சொக்க வைக்கும் காரியத்தை சோர்வில்லாமல் செய்வதுதான். பாண்டுங் மகாநாடு பற்றி பத்திரிகைகளிலே பார்த்தாயல்லவா? இதிலே காட்டிய வர்ணஜாலங்களுக்காக செலவழிக்கப்பட்ட தொகையின் அளவு தெரியுமா என்று கேளுங்கள் காங்கிரஸ் நண்பர்களை. தலைவர்கள் தங்குவதற்காக 2 பெரிய ஓட்டல்கள் ஒதுக்கப்பட்டன. அந்த ஓட்டல் அறைகளை புதுப்பித்து வசதிகளை பெருக்க 15 லட்சம் ரூபாய், அதாவது 80 ரூபியா, அதாவது 80,60,000 வெள்ளி மலாய் நாணயம் செலவிட்டனர். மகாநாட்டுக்காக மொத்தம் 6 கோடி ரூபியா, அதாவது 160 லட்சம் வெள்ளி இதுவரை செலவாகி இருக்கிறது என்று ஏப்ரல் 9ஆம் தேதி மலாய் பத்திரிகை ஒன்று தெரிவித்தது. இப்படி பணத்தை வாரி இறைத்து நடத்தப்படும் மகாநாடுகள், பவனிகள், கண்காட்சிகள் இவை யாவும் அடிப்படை குறைபாடுகளை மக்கள் சில காலம் உணராமல் இருக்கச் செய்ய உதவுமே தவிர கடைசி வரை காப்பாற்றி விடாது. திறமைமிக்க ஓவியன் ஒருவன் பழக்கொத்து தொங்குவது போல திரையிலே தீட்டி தொங்கவிட்டிருந்தானாம். பறவைகள் சில பழத்தை கொத்தி தின்பதற்காக வட்டமிட்டனவாம். ஓவியனுடைய கைத்திறனை அனைவரும் பாராட்டத்தானே செய்வர். ஆனால் பறவைகளும் பாராட்டுரை வழங்கினோரும் ஓவியத்தில் கண்ட பழமே போதும் என்று இருந்துவிட முடியுமா? பாராட்டுவர், பிறகோ பழச்சுவை தேடி வேறிடம் செல்வர். பறவைகளே கூட பறந்து போகும் பழத்தோட்டம் நோக்கி. அதுபோலத்தான் ஆவடிகள். ஆவடி போல வேறு எந்த கட்சியினாலும் நடத்தி காட்டவே முடியாது என்பதல்ல. ஆவடி போல விமர்சையாக மாநாடுகள் நடத்தவே கூடாது என்பதல்ல தம்பி. ஆவடி நடத்தி காட்டிவிட்டு இத்துடன் திருப்தி வருக, இன்னலை மறந்துடுக, இன்பம் பெற்றதாக எண்ணிக்கொள்க என்று கூறுவது கூடாது என்பதைத்தான் கூறுகிறேன். ஆவடி கண்டேன், ஆனந்தம் கொண்டேன். இனி நான் காவடி தூக்கி ஆடிடுவேன், களிப்பு சிந்து பாடிடுவேன், காங்கிரஸ் கட்சியினருடன் கூடிடுவேன் என்ற பேசிடும் போக்கினர் பற்றி கவலை கொள்ளாதே. நமக்கென்று ஒரு மகத்தான குறிக்கோள் இருக்கிறது. அதிலே வெற்றி பெறுவதற்காக பணியாற்றும் நாம் ஆவடி கண்டு அயரமாட்டோம், பாண்டுங் பசப்புக்கும் பலியாகிவிட மாட்டோம். ஆவடியிலும் பாண்டுங்கிலும் அலங்காரம் கண்டு அன்பர் சிலர் சொக்கிப் போகின்றனர். நாமோ இவ்வளவு ஆவடிகளுக்குப் பிறகும் கூட அங்கோர் சமயம் இங்கோர் சமயம் என்ற அளவிலாவது சிலர் பலர் அரசியலில் இன்று காணப்படும் அவலட்சணத்தையும் வடநாட்டு ஆதிக்கத்தையும் கண்டிக்க முன்வருவது காண்கிறோம். மகிழ்ச்சியும் நம்பிக்கையும் கொள்கிறோம். ஆவடி அனைவரையும் அல்ல, வழி தவறியோர், வழுக்கு விழுந்தோர், வாழ்த்திப் பரிசு பெறுவோர் ஆகியோரைத்தான் சொக்கிடச் செய்கிறதே தவிர கொள்கையில் உறுதி படைத்த எவரையும் காவடி தூக்கியாடாது. மாறாக காவடி தூக்கிடும் போக்கினை அத்தகையோர் கண்டித்த வண்ணம்தான் இருக்கிறார்கள். ஐயன்மீர், ஆவடி நடத்தி காட்டினீர், 20 லட்சம் செலவிட்டீராம், உங்களிடம் வசதி இருக்கிறது செலவிட்டீர்கள். பாண்டுங் பற்றி பேசுகிறீர்கள் பரவசத்துடன், கோடி என்கிறார்கள் அதற்கான செலவு. சரி, ஆனால் இவைகளில் பலனாக ஏழை கண்டது என்ன? இடர்பாடு எது களையப்பட்டது? எதேச்சுகார முறை ஒழிக்கப்பட்டதா? இல்லாமை இயலாமை தொடைக்கப்பட்டதா? ஓவியத்திலே உள்ள பழக்கொத்துதானே உங்கள் ஆவடிகள் என்று கேட்கிறார்கள் சொக்குப்பொடியால் மயக்கமடையாதவர்கள். இங்கே நடைபெறும் ஆவடியை காட்டி இந்நாட்டிலே செல்வாக்கு எவ்வளவு செழிப்பாக இருக்கிறது காணீர் என்றும், பாண்டுங் காட்டி வெளிநாடுகளில் கிடைக்கும் மகத்தான செல்வாக்கினை காணீர் என்றும் விளம்பரம் பேசி வருகிறீர்கள். எனினும் காய்ந்த வயருடன் இங்கும் கண்ணீருடன் வெளிநாடுகளிலும் இந்நாட்டு மக்கள் வதைபடுகின்றனர். அதை இம்மியளவு போக்கவும் இந்த ஆவடிகளும் பாண்டுங்குகளும் பயன்பட காணுமே என்று கேட்கின்றனர் திருவிழா கண்டு தெளிவை இழக்காதவர்கள்.
பர்மிய பிரதமர் இருக்கிறாரே நூ, அவர் நேரு பண்டிதருக்கு அத்தியந்த நண்பர். சமயம் கிடைக்கும் போதெல்லாம் அவர் அங்கு வந்து அளவலாவுகிறார். பண்டிதரும் அந்த பக்கம் போகும் போதெல்லாம் நூவினால் உபசரிக்கப்படுகிறார். பத்திரிகைகள் பத்தி பத்தியாக இந்த நேசம் பற்றி செய்திகளை தருகின்றன. ஆசியாவிலே கொழுந்து விட்டெரியும் பிரச்சனைகளை மட்டுமல்ல, ஆப்பிரிக்காவிலே மூண்டு கிடக்கும் பிரச்சனைகளையும் ஒரு சேர தீர்த்து வைக்கும் அபாரமான வேலையின் நிமித்தம் கூடினரே பாண்டுங்கில். அதற்காக புறப்பட்ட போது கூட நேரு பண்டிதர் ரங்கூனில் தங்கி அங்கு நடைபெற்ற திருவிழாவில் கலந்து கொண்டார். நூவுடன் பண்டிதர் பர்மிய உடையில் சிரித்து பேசி மகிழும் சினிமா காட்சி போன்ற படம் பத்திரிகைகளில் வெளியிடப்பட்டது. இவ்வளவு நேசம் பாசம் இருக்கிறது இரு தலைவர்களுக்கு. இது தந்துள்ள பலன் என்னவென்று கேட்டு பார்த்ததுண்டா தம்பி? இவ்வளவு தோழமையின் விளைவாக பர்மா வாழ் மக்களுக்கு கிடைத்துள்ள உரிமைகள், வசதிகள், சலுகைகள் என்னவென்று கேட்டு பார்த்திருக்கிறீர்களா? இந்தியர்கள் விட்டு வந்த பிறகு பர்மாவில் அநேக விஷயங்கள் நடந்துவிட்டன. வீடுகளையும் நிலங்களையும் பர்மியர்கள் வந்து ஏற்றுக்கொண்டு அனுபவிக்க தொடங்கிவிட்டார்கள். யுத்தம் காரணமாக விட்டுச் சென்ற நிலபலன்களை, வீடு வாசல்களை சுவான்தார்கள் ஏற்றுக்கொள்ளலாம் என்று சட்டம் இருப்பினும் ரங்கூனில் மட்டும் அது செல்லுபடியாகாது. நகருக்கு வெளியே விஷயம் எப்படி என்றால், வீட்டுக்காரர்களுக்கு குடித்தனக்காரர்களை வெளியேற்றும் உரிமை சட்டப்பூர்வமாக மறுக்கப்பட்டது. பார்க்கப்போனால் வீட்டுக்குடையவர்கள் எல்லாரும் இந்தியர்கள், அதிலே வசிப்பவர் பர்மியர்கள். இப்போது இன்னொரு பெரிய கன்றாவி. ஒரு குடித்தனக்காரன் தன் ஜாகையை மற்றொரு குடித்தனக்காரனுக்கு மாற்றி விடுவான். வீட்டுக்காரன் கையை கட்டிக்கொண்டு பார்த்திருக்க வேண்டும். ஒன்றும் சொல்வதற்கில்லை. அட, வீடே வேண்டாம், நிலமே வேண்டாம், விட்டுவிட்டு போவோம் என்றாலும் இன்னொரு சட்டம் இருக்கிறது. பர்மிய பிரஜைகளுக்கு தவிர வேறொருவனுக்கு ஸ்தாவர சொத்துக்களை விற்பனை செய்யவோ அடமானம் வைக்கவோ குத்தகைக்கு விடவோ அனுமதி கிடையாது. இந்தியரிடம் விலைக்கு வாங்கவும் பர்மியர் எவரும் தயாராக இல்லை. இதனால் அங்கு அடமானத்தில் கடன் வாங்கியுள்ள இந்தியர்கள் கூட தங்கள் ஸ்தாவர சொத்துக்களை கடனுக்கு ஈடாக மாற்றிக்கொள்ள முடியாத நிலையில் செய்வதென்ன என்று அறியாமல் இருக்கிறார்கள். சுதந்திர சட்ட அரசியல் சட்டப்படி உத்தியோகம் இனி பர்மியர்களுக்கு என்று ஆகிவிடவே அநேகர் வேலை இழக்கும் திண்டாட்டத்திலும் சிக்கியிருக்கிறார்கள். எல்லாவற்றிற்கும் சிகரம் வைத்தது மாதிரி ஒரு பெரிய மசோதாவையும் பர்மிய பார்லிமெண்ட் கொண்டு வந்து நிறைவேற்றி இருக்கிறது. விவசாயத்தில் ஈடுபட்டிராத நிலச்சுவான்தார்களின் நிலங்களை எல்லாம் சர்க்கார் எடுத்துக்கொண்டு விடுவதே என்பது இதன் சாராம்சம். விவசாயிகளாக இருந்தால் தலா 50 ஏக்கர் வைத்துக் கொள்ளலாம். இங்கே சுமார் 5000 இந்தியர் வரை 26 லட்சம் ஏக்கராவுக்கு சொந்தக்காரர்கள். அதன் வருமானம் 40 கோடி வரை மதிக்கப்படலாம். பர்மிய விவசாய மந்திரி சட்ட திட்டமாக நிலம் எல்லாம் ராஜ்ய சர்க்காருக்கு சொந்தம். நிலச்சுவான்தாருக்கு அதை வைத்துக் கொண்டு அதில் சாகுபடி செய்வதற்கு மட்டுமே உரிமை இருக்கிறது. சர்க்கார் உசிதம் போல் இந்த ஏற்பாட்டை ஒழுங்கு செய்யவோ மாற்றவோ ரத்து செய்யவோ உரிமை பெற்றது என்றார். பொதுவாக இந்திய நிலைமை திருப்திகரமாக இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அவர்கள் அந்நிய நாட்டவர்களாகவே மதிக்கப்படுகிறார்கள். வருமானம் மிகவும் குறைவு. ஆகையால் வாழ்க்கை தரம் பாதிக்கப்படுகிறது. எனவே பர்மியரிடையே அந்தஸ்து என்பது அவர்களுக்கு அதிகம் இல்லை. தம்பி, பர்மாவில் உள்ளவர்களிலே தமிழர்களே அதிகம். பர்மாவில் இன்றுள்ள நிலைமை அது. 60 நாட்களில் 5 நாடுகளை சுற்றிவிட்டு வந்த ஆனந்த விகடன் எழுத்தாளர் ஒருவர் தீட்டியதைத்தான் தந்திருக்கிறேன். இத்தனை இன்னலுக்கு ஆளாகி இருக்கிறீர்களே, இங்கிருந்து சென்றவர்கள் நேரு பண்டிதருக்கு பர்மிய முதல்வரிடமுள்ள நேசமும் பாசமும் என்ன பலன் கொடுத்திருக்கிறது? நேரு பண்டிதரை காணும் போதே பர்மிய முதல்வரின் முகம் மலர்கிறது, கட்டி தழுவிக்கொள்கிறார். ஆசியாவின் வழிகாட்டி நீரே என்று உபச்சாரம் பொழிகிறார், விருந்து நடத்துகிறார். ஆனால் நான் தன் சொந்த நாட்டு பிரச்சனை எழுகின்ற போது இந்த நேசமும் பாசமும் ஓடி ஒளிகிறது. பர்மியரின் உரிமைகளுக்காகவே பணியாற்றுகிறார். எமது பண்டிதருக்குள்ள செல்வாக்கினை பாரீர். அவர் செக்கு மாடன உழைத்திடுகிறார், செல்வம் கொளித்திடச் செய்திருக்கிறார். அதை டாட்டாவும் பிர்லாவும் அரித்தாலும் சீறி எழாதீர் என்று கூறினாலும் அதுதான் சோசியலிசம் என்று எண்ணி பூரித்திடுவீர் என்று பேசுகிறார்கள். ஒரு நாட்டின் தலைவருக்கு வேறொரு நாட்டிலே அபாரமான செல்வாக்கு இருக்குமானால் செல்வாக்குள்ள தலைவரின் நாட்டவருக்கு அந்த வேற்று நாட்டிலே மதிப்பு உயரும், வசதிகள் கிடைக்கும், சலுகைகள் கூட பெற வழி ஏற்படும். இவர்களோ பர்மாவில் பண்டிதருக்கு மிகுந்த செல்வாக்கு என்று பண் இசைக்கிறார்கள் என்று ஆனந்த விகடனைச் சேர்ந்தவரே ஆயாசத்துடன் கூறுகிறார். பண்டிதரின் செல்வாக்கின் பொருள்தான் என்ன? ஆவடி காட்டியும் பாண்டுங் பற்றி பாராட்டி பேசியும் தென்னாட்டவர் காணும் பலன் என்ன? காவடி தூக்கி திரிய வேண்டியிருக்கிறது எதற்கும் எப்போதும். டில்லி நிதிமந்திரி தேஷ்முக் நாமெல்லாம் ஏதோ விளக்கமறியாதார் என்ற எண்ணத்தோடு பேசுகிறார். முதல் ஐந்தாண்டு திட்டத்திலே வடநாட்டுக்கே அதிக திட்டங்கள் செய்து தரப்பட்டன என்று குறை கூறுகிறார்கள். ஏன் அப்படி செய்ய நேரிட்டது என்றால் திட்டம் முதலில் வடநாட்டுக்காக தீட்டினோம் என்கிறார். இது சமாதானம் என்று அவர் கருதுகிறார். அவ்வளவு பெரியவர் சொல்கிறாரே என்பதற்காக இங்குள்ள அடிவருடிகளும் ஆமாம் சாமி போடுகிறார்கள். திட்டம் தீட்டும் போது ஏன் வடநாட்டின் கவனம் மிகுந்திருந்தது? தென்னாடு பற்றி ஏன் அக்கறையற்ற போக்கு, அலட்சியம் ஏற்பட்டது என்பதற்கு அவரும் காரணம் கூறவில்லை. இங்குள்ளவர்களும் கேட்க காணோம். உங்களுக்கு இரண்டாவது பந்தியிலே சாப்பாடு போடப்படும் என்று விருந்து சாப்பிட்ட தெம்பில் ஏப்பம் விட்டபடி தேஷ்முக் கூறுகிறார். இங்குள்ள பிக்ஷாந்தேகிகளும் ஏதோ பின்கட்டில் உட்கார வைத்து போட்டாலும் பரவாயில்லை, பசி வயிற்றை கிளறுகிறது என்று கூறுகிறார்கள். இதுதானே ஆவடி தந்த அந்தஸ்து. பிக்ஷாந்தேகி என்று நாம் சொன்னால் காங்கிரஸ் நண்பர்களுக்கு கோபம் கொதித்தெழுகிறது. ஆஹா, எங்களையா பிச்சைக்காரர்கள் என்று ஏசுகிறீர்கள் என்பார்கள். மைசூர் ராஜ்ய முதலமைச்சர் பேசியிருக்கிறார். இதுபோல டில்லி சர்க்காரின் போக்கை மைசூர் சட்டசபையில் மிக வன்மையாக கண்டித்து பேசுகிறார். டில்லி தென்னாட்டு தலைவர்களை அவர்களை நாம் இங்கே பட்டேல் என்று புகழ்ந்தாலும் சரி, திலகர் என்று கொண்டாடினாலும் சரி, அவருக்காக கச்சையை வரிந்து கொட்டி கொண்டு மேலே விழுந்து வேலை செய்தாலும் சரி, அவர் மேனியிலும் துளி தூசி பட்டாலும் என் கண்ணிலே மிளகாய்ப்படி விழுவது போல உருகி இருக்கிறது என்று உருகி பேசினாலும் சரி, அவருடைய ஆட்சியை ஆதரிப்பதை என் தவமாக கொண்டு விட்டேன் என்று பேசி பணியாற்றி வந்தாலும் சரி, எப்படிப்பட்ட செல்வாக்கை இங்கே பெறக்கூடியவராக இருந்தாலும் அந்த தலைவர்களை அங்கு பிச்சைக்காரர்கள் போலத்தான் நடத்துகிறார்கள் என்பதை உணர்ந்து சற்று கோபமாகவே பேசுகிறார். மத்திய சர்க்காரிடம் நாம் சொல்லும் போதெல்லாம் நாமும் நமது யோசனையை கூற வேண்டும். ஏதோ பிச்சைக்காக வாங்கப் போகும் போக்கிலே நடந்து கொள்ளக்கூடாது என்று இடித்துரைக்கிறார். இதன் பொருள் விளக்கமாக இருக்கிறதே தம்பி, ஏன் காங்கிரஸ் நண்பர்களுக்கு மட்டும் விளங்கவில்லை? டில்லியில் தென்னகத்து தலைவர்களை பிச்சை வாங்க வருபவர்களைப் போல நடத்துகிறார்கள் என்பதை தோழர் அனுமந்தையா தனியானதொரு பாணியில் எடுத்துரைக்கிறார். அவ்வப்போது கடன் வேண்டும், மானியம் வேண்டும் என்றெல்லாம் மத்திய சர்க்காரிடம் கெஞ்சி கேட்டபடி இருக்க வேண்டிய நிலைமை எப்படி இருக்கிறதென்றால், மத்திய சர்க்கார் வசதிகளை குவித்து வைத்துக் கொண்டிருக்கிறது. இதை வைத்துக் கொண்டு ராஜ்ய சர்க்காருக்கு உரிமையான விஷயங்களில் கூட இப்படி செய்யுங்கள் அப்படி செய்யுங்கள் என்று வற்புறுத்துகிறது. கடன் தருகிறேன், மானியம் தருகிறேன் என்று ஆசை காட்டி தன்னிடமுள்ள ஏராளமான வசதிகளை வைத்துக்கொண்டு மத்திய சர்க்கார் மெல்ல மெல்ல ஆனால் வெற்றிகரமாக ராஜ்ய சர்க்காரின் நடவடிக்கைகளிலே புகுந்து ஆதிக்கம் செலுத்துகிறது.
மத்திய சர்க்காரின் போக்கு எப்படி இருக்கிறது என்றால், அமெரிக்கா பணம் கடனாகவும் இனாமாகவும் கொடுத்து தன் ஆதிக்கத்தை இங்கும் வேறு பல நாடுகளிலும் புகுத்துகிறதே, அதுபோல இருக்கிறது. தம்பி, இவ்வளவும் கூறுபவர் வகுப்புவாதி, விஷமி அல்ல, பிற்போக்குவாதி அல்ல, காங்கிரஸ்காரர் தான். ஆனால் இவருக்கு முதுகெலும்பு இருக்கிறது. வடநாட்டுத் தலைவர்களுக்கு வாழ்பிடித்தால் நமது அரசியல் வாழ்வு ஒளிவிடும் என்ற அடிமை புத்தி இல்லை. ஆகவே அஞ்சாமல் நிலைமையை கூறுகிறார். ஆவடிபார் அதன் அற்புதம் கேள் என்று தெம்மாங்கு பாடி காட்டினாலும் காவடி தூக்கித் திரியும் நிலைக்கு தென்னாடு வருவது கண்டு மனம் விரும்பி பேசுகிறார். பிச்சைக்காரரை நடத்துவதை போல் நடத்துகிறார்கள். ராஜ விவகாரங்களிலே நுழைந்து ஆதிக்கம் செலுத்துகிறார்கள். அமெரிக்கா பணத்தை வீசி பல்லிழிக்கச் செய்து தன் படைவீடாக பல நாடுகளை அமைத்துக் கொள்வது போல டெல்லியும் செய்கிறது. இவ்வளவு குற்றச்சாட்டுகளை ஏவுகிறார் தோழர் அனுமந்தையா. ஆவடிகள் நடத்துவதால் கிடைக்கும் பலன் இதுதானே தம்பி, வேறென்ன? திருவிதாங்கூர் கொச்சியில் முதலமைச்சராக முன்பு இருந்த தோழர் கேசவன் என்பவர் ஓரிரண்டு திங்களுக்கு முன்பு மலாயநாடு சென்றார். கோலாலம்பூரில் மலையாளிகள் அவருக்கு வரவேற்பும் விருந்தும் நடத்தினர். அங்கு அவர் பேசியது என்ன தெரியுமா? ஆவடியின் பெருமையை பற்றியும் அலகாபாத் பண்டிதரின் அளவற்ற செல்வாக்கை பற்றியுமா? இல்லை இல்லை, டில்லியின் மாற்றாந்தாய் போக்கினை குறித்துத்தான் பேசினார். தாயகத்திலிருந்து வந்த தலைவரை வாழ்த்தி வரவேற்று ஏதோ நாங்கள் தான் பிழைப்புக்கு வழி தேடிக்கொண்டு இந்த கண்காணா சீமைக்கு வந்து சேர்ந்தோம். அங்கே தாயகம் தலைகள் ஒடித்தெறியப்பட நிலையில் தன்னரசு நடத்துகிறதே, தரணியெங்கும் பாடி வரும் நேரு பண்டிதரின் ஆட்சி நடக்கிறதே, எப்படி இருக்கிறது? தாயக இன்பம் வழிந்தோட வேண்டுமே என்று கேட்கிறார்கள். தோழர் கேசவன், முன்னாள் முதலமைச்சர், அதையா கேட்கிறீர்கள் நண்பர்களே என்று கூடி பெருமூச்செறிகிறார். நாங்கள் புதிய கைத்தொழில்களை தொடங்க இடையறாது மத்திய சர்க்காரின் உதவியை நாடி வந்திருக்கிறோம். ஆனால் ஒவ்வொரு புதிய கைத்தொழிலும் வட இந்தியாவிலே தொடங்கப்படுகிறது. பிரம்மாண்டமான பெட்ரோல் சுத்திகரிப்பு நிலையம் தற்போது பம்பாய்க்கு அருகில் உள்ள டிராம்பேயில் அமைக்கப்பட்டு வருவதையும் மண் ஆராய்ச்சி ஃபேக்டரியும் அப்பகுதியில் அமைக்கப்படுவதையும் இதற்கு உதாரணமாக காட்டலாம். மத்திய அரசாங்கம் இத்தகைய மாற்றாந்தாய் போக்கை அனுஷ்டிப்பது கண்டிக்கத்தக்கதாகும். தோழர் கேசவன் என்பவரின் பேச்சு இது கண்டிக்கத்தக்கது என்கிறார். காரணமும் காட்டுகிறார். கண்டனம் பிறக்கிறது. அது பிறவாதிருக்கத்தான் ஆவடி அலங்காரம் காட்டப்பட்டது. ஆவடி மூலம் காவடி துக்கிகளாக இருக்க தென்னாடு இசைகிறதா இணங்குகிறதா என்பதுதான் பரீட்சை பார்க்கப்பட்டது. இந்த சூட்சமத்தை புரிந்து கொள்ளாமல் ஆவடியை பார்த்தீர்களா என்று கண்ணையும் வாயையும் அகலத் திறந்து கொண்டு அன்பர் சிலர் கேட்கிறார்கள். என்ன செய்யலாம் தம்பி? அவர்களின் மனமயக்கம் தெளிய வேண்டும். அதற்கான முறையில் நாம் பணியாற்ற வேண்டும். அன்புள்ள அண்ணாதுரை, 5/6/1955.